Hi friends, அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பான் கார்டுடன் ஆதார் கார்டு இணைப்பது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா டேட்டாவுமே கிளியராக புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நிறைய நண்பர்கள் இன்னும் ஆதார் பான் லிங்க் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் நான் உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆதார் பேன் இன்னைக்கு லிங்க் பண்ணலன்னா கண்டிப்பாக ஆயிரம் ரூபாய் பெனால்ட்டி போட்டு தான் லிங்க் பண்ணி ஆகணும். அப்புறம் நிறைய பேர் நினைக்கிறாங்க ஆயிரம் ரூபாய் லிங்க் பண்ணால் அது சாரி ஆயிரம் ரூபாய் பேமெண்ட் பண்ணால் அது லிங்க் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. உங்கள் ஆதார் கார்டில் இருக்கிற எல்லா டேட்டா, இந்த பேர், பிறந்த தேதி, இது எல்லாமே ஏ டு செட் பேன் கார்டோடய ஒத்து போனால் தான் நீங்கள் கட்டுற பேமெண்ட்டுக்கு அது லிங்க் ஆகும். நிறைய பேருக்கு இதை கட்டியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துட்டு எதுவுமே கட்டணும். இப்போ நீங்கள் எங்ககிட்ட வந்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே செக் பண்ணி பார்த்து கரெக்டாக இருக்குதா, சப்போஸ் ஆதாரில் தப்பு இருந்தால் அதை எப்படி சரி பண்ணலாம், பேன் கார்டில் தப்பு இருந்தால் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு தான் நாங்கள் பேமெண்ட் பண்ணுவோம். நீங்கள் அவசரப்பட்டு கட்டும்போது உங்களுக்கு எப்போவுமே பிரச்சனை தான் ஆகும். சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து எங்கே உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் பண்ணிடுங்க, இல்லை தெரிலன்னா எங்களை வந்து பாருங்கள், நாங்கள் உங்களுக்கு எல்லாமே கிளியர் பண்ணி தருவோம். அப்புறம் நிறைய இடத்துல என்ன சொல்கிறாங்க, ஃப்ரீன்னு சொல்கிறாங்க. அப் இந்த ஆதார் பேன் லிங்க் பண்ணுறதுக்கு அது ஃப்ரீலாம் ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக ஆயிரம் ரூபா பெனால்ட்டி கட்டியே தான் ஆகணும். அப்புறம் நிறைய பேருக்கு என்ன டவுட்னா, ஆதார் பேன் ஏற்கனவே லிங்க் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து லிங்க் பண்ணலைன்னு சொல்லி ஒன்று இருக்கும். நான் இன்னொரு ஈஸி மெத்தட் சொல்கிறேன். இப்போது உங்கள் பேன் கார்டில் வந்து ரைட் சைடில் பார்கோடிங் இருந்ததுன்னா மோஸ்ட்லி அது லிங்க் ஆகிருக்கும். இருந்தாலும் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ரைட் சைடு பார்கோடிங் இருந்தால் செக் பண்ணி பார்க்க வேண்டிய தேவையே இல்லை. இருந்தாலும் நீங்கள் பாருங்கள். லெஃப்ட் சைடில் பார்கோடிங், அப்புறம் பார்கோடிங்கே இல்லாதவங்க லிங்க் ஆயிருக்கான்னு பார்த்து லிங்க் பண்ணுறதுக்குள்ளே வேலைகளை பண்ணணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் ஒன்றும் டைம் இல்லை. சீக்கிரம் ஆதார் பேன் லிங்க் பண்ண பாருங்கள். ஏன்னா அவங்க இப்போ ஆயிரம் ரூபாய் பெனால்ட்டி போட்டிருக்காங்க, அடுத்து எவ்வளோ போட்டாலும் நீங்கள் கட்டி தான் ஆகணும். உங்கள் உங்களுக்கு ஏதாவது லோனு, ஏதாவது நகை, அப்படி ஏதாவது பேங்க்கில் போய் எது வைக்கணும்னாலும், பர்சனல் லோனு எது எடுக்கனாலுமே ஆதார் பேன் லிங்க் பண்ணலன்னா எதுவுமே பண்ண முடியாத சுச்சுவேஷன் வரும். ஸோ நீங்கள் வந்து இதை டிலே பண்ணாமல் இன்றைக்கே பண்ணுங்கள். நாளைக்கு நாளைக்கு நாள் கடத்தாமல் இன்றைக்கே பண்ணிங்கன்னா எல்லாமே நல்லாயிருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.